விநாயகர் புராணம். விநாயகர் புராணத்தை இழிதகையர் கேட்டாலும் பாவங்கள் முற்றும் நீங்கப் பெற்று வானுலகப் பதவியை அடைவார்கள். நல்வழியினர் கேட்டாலோ சுயம்புவான கணேசரின் திருவடித் தாமரை நிழலை அடைவார்கள். விநாயகர் புராணம் முதலாவது உபாசனா காண்டம். தலைப்பு 38. திரிபுரத் தகனம். தொடர்ச்சி. இப்படியாக நெடுநாட்கள் வரை யுத்தம் நடைபெற்று கொண்டிருந்தது. இரு தரப்பினரும் ஒருவருக்கொருவர் சளைக்காது போரிட்டனர். வெற்றி தோல்வியின்றி இவ்விதம் போர் நீடிப்பதைக் கண்டு தேவர்கள் கலங்கினார்கள். அதனால் அவர்கள் அனைவரும் சிவபெருமானை நோக்கி, பெருமானே, இந்த யுத்தத்தை நீங்கள் ஒரு விளையாட்டாக நினைத்து அந்த திரிபுரனோடு அதிக காலம் நீடித்து போராடினால் அவன் உங்கள் திருமேனியை அதிக காலம் தரிசிக்கும் தவப்பலன் பெற்று விடுவான். எனவே திரிபுரனை இனியும் தாமதிக்காமல் சீக்கிரத்திலேயே கொன்றழித்து வெற்றி வாகை சூட வேண்டும் என்று வேண்டினார்கள். சிவபெருமானின் இடம் பாகத்தில் அமர்ந்திருந்த பார்வதி தேவியும் அப்படியே கேட்டுக்கொண்டாள். அதற்கு சிவபெருமான் சம்மதித்து விநாயக மந்திரத்தை உச்சரித்து தமது திருக்கரத்தில் முத்தலை சூலத்தை எடுத்தார். உடனே திரிபுரமும் திரிபுரனும் எரிந்து சாம்பலான காட்சியைத்தான் எல்லோரும் பார்த்தார்களே தவிர அச்சூலம் எவ்வாறு சென்றது என்று ஒருவராலும் தெரிந்து கொள்ள முடியவில்லை. உடனே தேவர்கள் மலர் மாரி சொரிந்தார்கள். பிரம்மன், விஷ்ணு ஆகியவர்கள் தமது துயரங்கள் இன்றோடு நீங்கியதென்று ஆனந்த பரவசத்தில் திளைத்தார்கள். சிவபெருமான் எறிந்த சூலாயுதம் மீண்டும் அவர் கைகளிலேயே திரும்பி வருவதற்குள் திரிபுரன் இறைவன் திருவடிகளில் வந்து ஐக்கியமானான். அன்று முதல் சிவபெருமானுக்கு திரிபுராதி என்ற திருப்பெயரும் ஏற்பட்டது. யுத்த களத்தில் இறந்து போன பூதகணங்கள் மீது சிவபெருமானின் கடைக்கண் பார்வை பட்டவுடனே அவைகள் அனைத்தும் எழுந்து வந்து சிவனாரின் திருவடிகளில் வீழ்ந்து வணங்கின. பிறகு சிவபெருமான் மீண்டும் கைலாயம் சென்று தம்மை வணங்கி தொழுது நிற்கும் பக்தர்களுக்கெல்லாம் கருணை புரிந்து கொண்டிருந்தார். திரிபுரனை தகனம் செய்ய தினத்தில் விஷ்ணு முதலான தேவர்களெல்லாம் சிவபெருமானுக்கு திருவிழா நடத்தி தங்கள் இருப்பிடங்களில் போய் சேர்ந்தார்கள்.
திரிபுரன் சிவபெருமானின் திருவடிகளில் அடைக்கலமான நாள் புரட்டாசி மாதம் பௌர்ணமியானதால் அந்த நாளை பாகுலி என்று அனைவரும் அழைக்கிறார்கள். ஒவ்வொரு வருஷமும் அந்நாளில் பிறை சூடிய பெருமானுக்கு பூஜை செய்தாலும் அவரை அர்ச்சித்து வணங்கி வழிபட்டாலும் நெய்யோ எண்ணெயோ வார்த்து தீபமேற்றினாலும் அப்படி செய்பவரை தீவினைகள் எச்சமயத்திலும் நெருங்கவே செய்யாது. ஆனால் அப்படி பூஜை செய்யாதவர்களோ திரிபுரனால் தேவர்கள் எத்தகைய இன்னல்களையெல்லாம் அடைந்தார்களோ அந்த அளவு துன்பங்களை அனுபவிப்பார்கள். அந்த நாளில் அதிகாலையில் கண் விழித்தெழுந்து அன்றாட கடமைகளை முடித்துவிட்டு நஞ்சுண்ட பெருமானை பக்தியோடு வழிபட்டால் அவர்களுக்கு சென்ற பிறவியில் செய்திருக்கும் தீவினைகள் எல்லாம் நீங்கிவிடும். நடுப்பகலில் வணங்கி வழிபட்டால் சென்ற பிறவியோடு இந்த பிறவியில் இதுநாள் வரை செய்திருக்கும் தீவினைகள் அனைத்தும் நீங்கிவிடும். சாயங்காலத்தில் துதித்து வணங்கினால் கடந்த 7 பிறவிகளிலும் செய்திருக்கும் தீவினைகள் அனைத்தும் நீங்குவதும் இன்றி அவரவர் விரும்பிய பொருட்கள் அனைத்தும் எளிதில் கிடைக்கப்பெறும். விநாயகர் புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேளுங்கள். இந்த மனித பிறவி அடைய வேண்டிய பயன்களையெல்லாம் ஒருங்கே அடைந்தோம். ஓம் ஸ்ரீ மகா கணபதையே நம.